அட்டை வாங்கிக்கோங்க. அட்டை வாங்காத அட்டை வாங்கிக்கோங்க. அட்டை எண் 62 கொண்டு வா. ஆஹா, அட்டை எண் 62 ரைட்டு. தப்பா கிழிஞ்சு பேசுற மாமா. ரைட்டு ரைட் அடிசா, ரைட் அடிசா, ரைட்டு. 62 நம்பர்களை, 62 நம்பர்களை ஓடிய நேரம் 9 செகண்ட் 37 பாயிண்ட். தயவு செய்து அட்டை வாங்காத அட்டை வாங்கிக்கோங்க. அட்டை வாங்காத அட்டை வாங்கிக்கோங்க. ஆமா, அட்டை 43 நம்பர்களை பெத்தம்பட்டி சக்தி பிரதர்ஸ், பெத்தம்பட்டி சக்தி பிரதர்ஸ். வாரை அமைப்புகள், ஒளி ஒளி அமைப்புகள், டிஜிட்டல் அமைப்புகள். பாறையூர் பெத்தம்பட்டி சக்தி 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 பிரதர்ஸை கொண்டு வா.
வரக்கூடிய வாரை எருது எட்டு வார அமைப்பாளர் பெத்தம்பட்டி சக்தி அவர்களின் வாரை. வரக்கூடிய வாரை பெத்தம்பட்டி சக்தி பிரதர்ஸ் சிறப்பான முறையில் அனைத்து எருது விடும் திருவிழாவுக்கும் கன்று விடும் திருவிழாவுக்கும் டிஜிட்டல் சவுண்ட் சிஸ்டம் மற்றும் பேரியர் என்று சொல்லக்கூடிய வார அமைப்பாளர் பெத்தம்பட்டி சக்தி அவர்களின் காலை. பெத்தம்பட்டி சக்தி பிரதர்ஸ், பெத்தம்பட்டி சக்தி பிரதர்ஸ் வார அமைப்பாளர் சக்தி அவர்களின் காலை.
40 அட்டை எண் 43 நம்பர்களை சக்தி பிரதர்ஸ். பல வீதிகள் பரிசு பெற்ற மாடு, அற்புதமான மாடு, அழகான மாடு. 43 நம்பர்களை கொண்டு வா. 43 நம்பர்களை சக்தி பிரதர்ஸ், சக்தி பிரதர்ஸ். பெரியாண்டவர், பெரியாண்டவர். நான் மாடு தட்டிவிடு. ஏ மாமா மாடு தட்டிவிடு. அட்டை எண் 43 நம்பர்களை கொண்டு வா சார். வாரி அமைப்புகள். ரைட்டு சூப்பர் மாமா பாருக்கிறா மாமா அபாரமா. 6 செகண்ட் 25 பாயிண்ட். 6 செகண்ட் 25 போயா.
என்ன ஓடுற,
வேகமா ஓடு. அந்த வண்டி பிக்கப் ஏறா. யாரோ அந்த வண்டி ஏறா ஃபர்ஸ்ட். ஏய், அந்த பிக்கப் ஏறு தம்பி, அந்த பிக்கப் ஏறு அப்பா. அந்த குழம்பு நிறுத்தி அந்த பிக்கப் ஏறு தம்பி. குழம்பு அந்த பிக்கப் ஏறா.
ஏய், டோக்கன் நம்பர் இல்லாத கண்ணுக்குட்டி விடுப்பா. டோக்கன் நம்பர் இல்லாத கண்ணுக்குட்டி விடு, வேகமா விடு.
பிக்கப் எடுக்கிறியா? பிக்கப் எடுக்கிறியா இல்லையா? தயவுசெய்து பிக்கப் எடுத்து. மாடு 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 மாடு. அந்த குடமந்திர இருக்கிற பிக்கப் எடுப்பா தம்பி. ரைட் சைடுல இருக்கிற பிக்கப் எடு. குணமந்திர இருக்கிற பிக்கப் எடுப்பா. ஏய், அந்த குணமந்திர இருக்கிற பிக்கப் எடுன்னு சொல்றான். அட்டையன் 29 நம்பர் கங்காஜி கொத்தூர் காட்டு மாரியம்மா, காட்டு மாரியம்மா. பக்தியிலும் சக்தியிலும் சிறந்தவள் கட்டு மாரியம்மா, கட்டு மாரியம்மா. ஏ மாமா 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 கட்டு மாரியம்மா, பக்தியிலும் சக்தியிலும் சிறந்தவள். கொண்டு வா சார் கட்டு மாரியம்மா. அட்டைகள் 29 நம்பர் கங்காஜி கொத்தூர் கட்டு மாரியம்மா, கட்டு மாரியம்மா. தட்டி விடு, தட்டி விடு. ஆனா அந்த பிக்கப் எடுக்கிறேன் இல்லைப்பா.
நம்பர் 29 நம்பர் கங்காஜி கொத்தூர் கட்டு மாரியம்மா.
ரைட் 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 ரைட். சொல்லு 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 சொல்லு. பறகுடா பறகுடா பறகுடா. 6 செகண்ட் 36 பாயிண்ட். 6 செகண்ட் 36 பாயிண்ட். தம்பி அந்த வண்டி இறங்கணும் இல்ல கேளு. அந்த வண்டி நம்பர் நோட் பண்ணுப்பா. அந்த வண்டி இறங்கணும் இல்ல கேளு. சார் அந்த வண்டி கொஞ்சம் ஃபாலோ பண்ணு சார். அந்த வண்டி எடுக்க சொல்லுங்க சார் பிளீஸ். நான் விழாக்குழு அந்த குணமந்திர பிக்கப் எடுக்க சொல்லுப்பா. எப்பா இதோட 2 மாதம் அது பிடிச்சு குணமந்திர பிக்கப் எடுக்க சொல்லுப்பா. யாருப்பா யாரா வண்டியா? குணமந்திர அந்த வண்டி எடுக்கிறீ இல்லப்பா?
எடுக்கிறியா இல்ல நான் வந்து தூக்கி பக்கம் வைக்கிட்டா?
261 கொண்டு வா. அட்டை 261 பேரு இல்ல, அட்ரஸ் இல்ல. 261 கொண்டு வா. கிட்டமடி மாறு, கிட்டமடி காடு தயார்.
கிட்டம்பட்டி மாவீரன், கிட்டம்பட்டி மாவீரன் அன்பு அண்ணார் மாது அண்ணார் அவர்கள் காலை வரக்கூடிய காலை நம்பர் 221 நம்பர் காலை கிட்டம்பட்டி மாவீரன் காலை. தயவு செஞ்சு அந்த பிக்கப் எடுத்துருந்தா.
Left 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 right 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 right. 6 second 54 point. 6 second 54 point. தயவு செய்து அந்த குணமந்திர பிக்கப் எடுக்கிறீ இல்லப்பா? அந்த குணமந்திர பிக்கப் எடுக்கிறீ இல்ல? யாரா வண்டி மேல உட்கார்ந்து பாரு பைத்தியக்காரா.
வரக்கூடிய காலை நம்பர் 14ஆம் நம்பர் காலை தீர்த்தம் வெற்றி மாறன், வெற்றி மாறன் நம்பர் 14ஆம் நம்பர் காலை தீர்த்தம் வெற்றி மாறன், வெற்றி மாறன் நம்பர் 14ஆம் நம்பர் காலை. நம்பர் 16 என்ன பண்ற? தீர்த்தம் வெற்றி மாறன் வந்து விட்டார்.
அட்டையன் 14 தீர்த்தம் வெற்றி மாறன் லெப்ட் சா. தீர்த்தம் Vetri Maran left. Theertham Vetri Maran left. Left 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 left. Theertham Vetri Maran, Theertham Vetri Maran. ஓடி முடிந்த நேரம் 13 செகண்ட் 76 பாயிண்ட்.
இது 6 பல்லு, இது 6 பல்லு.
ஞாயிறுக்கு அப்புறம் திங்கள்,
6 பல்லு, 6 பல்லு. இது கணுக்குட்டி.
ஞாயிறுக்கு அப்புறம் திங்கள் 1ஆம் தேதி பில்லனகுப்பம் பஞ்சாயத்துல பொங்கல் சமத்துவபுரம் டிவி சூப்பராக அற்புதமாக ஏற்பாடு செய்திருக்காங்க. 1/5/2025 அன்று பில்லனகுப்பம் பஞ்சாயத்து சமத்துவபுரம் சிங்கார கிராமத்தில் மாபெரும் கன்று விழுந்துள்ள முதல் பரிசு 50,000 மட்டும் பல வருஷங்கள் உள்ளன.
சமத்துவபுரம் அடுத்த அடுக்குமாடி குடியிருப்பு பகுதி.
சீபம் செல்ல மாரியம்மன், சீபம் செல்ல மாரியம்மன் கொண்டு வா. நம்பர் 111 சீபம் காலை Chella Mariamman, Chella Mariamman Karuvachi Ramesh. 1 2 3. Left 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 left. Chella Mariamman, Chella Mariamman left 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 left. Chella Mariamma அவார். 7 second 75 point. 7 second 74 point. 7 second 74 point. ஞாயிறுக்கு அப்புறம் திங்கள் 2ஆம் தேதி கோடியூர்ல பொங்கல். அடுத்த
அட்டை வாங்காதவங்க எல்லாம் வாங்கிக்கோங்கடா. இன்னும் அரை மணி நேரத்துல இதெல்லாம் முடிஞ்சிடும்.
பிக்கனப்பள்ளி பவானி எக்ஸ்பிரஸ் நம்பர் 139 நம்பர் வேலை. பிக்கனப்பள்ளி தானே?
அப்பா பிக்கனப்பள்ளி ஆத்துவாரம் தானப்பா?
மேல்மலை கிட்ட தானே?
நம்பர்
மேல்மலை பிக்கனப்பள்ளி தானே?
நம்பர் 139 நம்பர்களை பிக்கனப்பள்ளி பவானி எக்ஸ்பிரஸை கொண்டு வா. மேலுமலை அருகாமையில் பிக்கனப்பள்ளி காலை பவானி எக்ஸ்பிரஸை கொண்டு வா. அட்டை எண் 139.
குணமந்தில ஒளி விடுப்பா. ரசிக பெருமக்களை குணமந்தில ஒளி விடுங்க பிளீஸ்.
ஜெண்டா ஜெண்டா.
பிக்கப் அங்கே நிறுத்தினா ஓட்டாதா? பிக்கப் அங்கே நிறுத்து. இந்த கண்டுபிடி போனதுக்கு அப்புறம் பிக்கப் எடுக்கலாம். பிக்கப் கிராஸ் பண்ற தலைவர்
139 நம்பர்களை பவானி எக்ஸ்பிரஸை கொண்டு வா. பிக்கனப்பள்ளி மாடு கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி வட்டம் மேலுமலை அடுத்த பிக்கனப்பள்ளி காலை பவானி எக்ஸ்பிரஸ். நான் குணமந்தல ஒளிவுண்ணா அந்த இடுப்பு மேல கை வச்சிருக்கிறவங்க மாமா என் சித்தப்பன் பெரியப்பா ஒளிவுடியா? அடா ஒளிவுடியா?
வரணும். குணமந்தல ஒளி விடா.
அட்டை 139 நபர்களை 139 நபர்களை அற்புதமாக அழகாக ஓடக்கூடிய மாடு. அட்டை 139 நபர்களை. ஆஹா, ரைட்டு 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 ரைட்டு. ஆமா, 6 செகண்ட் 56 பாயிண்ட், 6 செகண்ட் 56 பாயிண்ட். மொத்த மாடு. அடுத்த காலை சூளகிரி மாரியம்மா, மாரியம்மா, சூளகிரி 254 நபர்களை சூளகிரி மாரியம்மா.
நம்பர் 254 நம்பர் வேலை. சூளகிரி மாரியம்மா. ஆஹா ஆஹா, ஆத்தா வந்துட்டாரா மகனே? ஆத்தா வந்துட்டா, ஆத்தா வந்துட்டா.
எங்க ஊர்ல மழையே, எங்க ஊர்ல மழையே பெய்யுமா? என்ன பண்ணல?
மழை வரணும்னா கூழு ஊத்தணும்டா மகனே.
மூணு காலையில ஊத்துனேம்மா.
தப்பு பண்ணிட்டா மகனே.
என்ன தப்பு பண்ணுங்க? எங்க கொடுக்கலையா?
ஆமா, சூளகிரி மாரியம்மா,
அட்டை சூளகிரி மாரியம்மா அபார சூளகிரி மாரியம்மா
அபாரா சூளகிரி மாரியம்மா.
6 செகண்ட் 50 பாயிண்ட், 6 செகண்ட் 50 பாயிண்ட். காலையில கஞ்சி ஊத்தி மாங்காய் எல்லாம் கொடுத்துங்க, வெங்காயம் கொடுக்கலையா?
அது ஓடுனது 4 பல்லு சார், நோட் பண்ணி வச்சுக்கோ சார். ஓடுன சூளகிரி மாரியம்மா 4 பல்லு நோட் பண்ணி வச்சுக்கோ சார்.
பல்லு 4 பல்லு. எஸ் ஏ
சாம்ராஜ்யம் வீராசுரா நம்பர் 80 நம்பர் வேலை. எஸ் ஏ சாம்ராஜ்யம் வீராசுரா, வீராசுரா கட்டி விடு சூரா, சீக்கிரம் ஓடு. எஸ் ஏ சாம்ராஜ்யம் வீராசுரா.
லெப்டியா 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 சூரா வீரா சூரா வீரா சூரா பாருங்கடா. 7 செகண்ட் 13 பாயிண்ட், 7 செகண்ட் 13 பாயிண்ட். அடுத்த மாடு கொண்டு வா. மாடு கன்ற அட்டில்லா மாடு, அட்டில்லா மாடு. இல்ல இல்ல, அதுக்கு முன்ன பண்ணு. லெப்ட் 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 மாடு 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 மாடு. அப்பா கிழிஞ்சு போயிருக்குடா குட்டியா. அட்டை 233. வேலூர் மாவட்டம்,
வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு வட்டம் ஏமந்தபுரம் பிளாக் Bullet, black bullet. Okay sir.
அட்டை எண் 233 நம்பர்களை வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு வட்டம்
Emanthapuram,
Emanthapuram black bullet, black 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 bullet, black bullet. Vellore காலை, வேலூர் காலை, அணைக்கட்டு வட்டம் ஏமநாதபுரம் பிளாக் புல்லட் கொண்டு வா சார். அட்டை எண் 233 நம்பர்களை கொண்டு வா தலைவா, கொண்டு வா நண்பா. அட்டை எண் 233 நம்பர்களை.
233 நம்பர் வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு வட்டம் ஏமந்தபுரம் பிளாக் புல்லட், பிளாக் புல்லட்.
கட்டி விடு தோழா, கட்டி விடு தோழா, கட்டி விடு நண்பா. ரெடி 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 ரெடி. உடு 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 உடு. லெப்டியா லெப்டியா லெப்டியா, சூப்பராக லெப்டியா, அற்புதமாக.